வணக்கம் நண்பர்களே. PGTRBக்கு ரொம்ப தீவிரமாக படிச்சிட்ருப்பீங்க. படிச்சிட்ருக்க நமக்கெல்லாம் PGTRB வருமா வராதா, மே மாதம் வரும் இல்லைன்னா செப்டம்பர் மாதம் வரும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம சொல்லிகிட்ருக்கோம். இது இதை பற்றின ஏதாவது அப்டேட் நமக்கு கிடச்சிருக்கா அப்படின்னு பார்த்தா, இப்போ சமீபத்தில் நமக்கு ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. அந்த அப்டேட் பார்த்திங்கன்னா ரொம்ப நமக்கு ஒரு சந்தோஷமான செய்தியாக தான் இருக்குது. அதாவது PGTRB வருவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறையா இருக்கிற மாதிரி தான் அந்த அப்டேட் இருக்குது. அது என்ன அப்டேட் அப்படின்னா, கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்கக்கூடிய பிடி அசிஸ்டன்ட், இன்னும் பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் பிஜிக்கு தகுதி ஆனவர்களோ, அதாவது பிஜி ப்ரொமோஷனுக்கு யாரெல்லாம் தகுதியானவர்களோ அவங்களுடைய பெயர் லிஸ்ட்டை கேட்டிருக்காங்க கவர்மெண்ட்லேருந்து. அதுவும் அந்த பெயர் லிஸ்ட்டை உடனடியாக நம்ம அனுப்பணும் அப்படிங்கிறதுக்கான அந்த படிவத்தையும் அவங்க ஜிஓ கூடயே சேர்த்து அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கான சர்க்குலர் சர்க்குலர் வந்திருக்கு. அதாவது எல்லா பள்ளிகள்லேயும் இருக்கிற அந்த பிடி அசிஸ்டண்ட்டு, வேறு மாதிரியான ஒர்க்கு செய்கிறவங்க, பிஜிக்கு தகுதியானவர்கள், அந்த கன்சர்ன் சப்ஜெக்ட்டுக்கு எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ப்ரொமோஷன் லிஸ்ட்டை கேட்டிருக்காங்க. அதாவது இப்போ வந்து எப்பயுமே PGTRB நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் போஸ்டிங் இருக்குது அப்படின்னா அதில் வந்து ஆயிரத்தி ஐநூறு போஸ்டிங் வந்து ப்ரொமோஷன் மூலியமாக தான் நிரப்புவாங்க. எப்போ நமக்கு PGTRB வந்தாலுமே கூட ப்ரொமோஷன் லிஸ்ட்டுலாம் போயிட்டு ப்ரொமோஷனில் போட்ட பிறகு தான் நமக்கு பிஜிடிஆர்பியில் டிஆர்பி மூலியமாக ஃபிஃப்டி பர்சன்ட் எடுப்பாங்க. அதனால் இப்போ இந்த ப்ரொமோஷனுக்கான வேலை இப்போ நடக்குது, நடக்க போகுது. அதுக்கான சர்க்குலர் நமக்கு வந்து ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னர் அனைத்து கவர்மெண்ட் பள்ளிகளுக்கும் அனுப்பப்பட்டிருக்கு. அப்படி அனுப்பப்பட்டது உடனடியாக அந்த படிவத்தை ஃபில்லப் பண்ணி யாரெல்லாம் தகுதியானவர்கள் அனைத்து சப்ஜெக்ட்டுக்குமான லிஸ்ட்டு கேட்டிருக்காங்க. அதனால் இப்போ இந்த எஸ்சி எஸ்டி எஸ்சிஏ இவங்களுக்கான பணி, அந்த PGTRB மூணு பேருக்கு அந்த போஸ்டிங் மூணு சீட்டு போடணும் அப்படின்னு இந்த ஆர்டர் வந்ததுக்கு அப்புறம் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அதனால் நம்ம சொ போன வீடியோவில் சொன்ன மாதிரி அவங்களுக்கு மட்டும் இந்த தேர்வு நடக்காது. PGTRB தேர்வு பொதுவாக எல்லாருக்கும் நடத்தணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய விருப்பம், கவர்மெண்ட்டோடைய விருப்பமாக இருக்குங்கிறது இந்த நிகழ்வு மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ப்ரொமோஷன் போட்டதுக்கு அப்புறம் உடனடியாக அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் TRB மூலமாக தான் நிரப்பப்படும். தொடர்ந்து நடக்கிற ஒரு செயல் தான் இது. அதனால் நமக்கு PGTRB போஸ்டிங் எல்லாத்தையும் ப்ரொமோஷன் மூலியமாக போட்டாங்க அப்படின்னு சொல்ல வேணாம். எப்பயுமே ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து ப்ரொமோஷன் மூலியமாக தான் போடுவாங்க. மீதி ஃபிஃப்டி பர்சன்ட் தான் போட்டித் தேர்வு மூலியமாக எடுப்பாங்க. அந்த போட்டித் தேர்வு எடுப்பதற்கான நேரம் வந்து விட்டது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். நம்ம நினச்ச மாதிரியே மே மாதம் எலெக்ஷன் வருது, அதனால் ஒரு தடை ஏற்பட்டாலும் கூட கண்டிப்பாக செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்த்த மாதிரி PGTRB அனௌன்ஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி நிறையா இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட பதிவு பண்ணிக்கிறேன். அதனால் தொடர்ந்து நீங்கள் நம்பிக்கையோட PGTRB வருங்கிற அந்த ஒரு பிரார்த்தனையோட படிச்சுக்கிட்டு இருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வெற்றி உறுதி செய்யப்படும். நன்றி நண்பர்களே.